4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஈரோட்டின் எழுமாத்தூர்ல கடந்த நவம்பர் 30ஆம் தேதி, குறிப்பா சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமை, புதிய திராவிடர் கழகம் என்ற கட்சியினுடைய ஒரு மாநாடு நடைபெற்றிருக்கு. மாநாட்டின் பெயர் வெல்லட்டும் சமூக நீதி. ஆனா நடத்தியவருடைய பெயர் ராஜ் கவுண்டர். அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுல கலந்து கொண்டு பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு அவரை உச்சி முகர்ந்து பாராட்டியே பேசியிருந்தாரு. மூச்சுக்கு மூச்சு சமூக நீதி பேசக்கூடிய திமுகவின் வருங்கால அடையாளமாக பார்க்கக்கூடிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு சாதியை பிரதானப்படுத்தி பேசக்கூடிய ஒரு கட்சியினோட மாநாட்டுல வந்து கலந்துக்கிட்டு இந்த மாநாட்டை நடத்திய அந்த நபரினுடைய பெயருக்கு பின்பாக அவருடைய சாதியை குறிப்பிட்டு பேசியிருப்பது ஒரு பெரிய முரணாக தான் பார்க்கப்படுது. இந்த வெல்லட்டும் சமூக நீதி மாநாட்டை நடத்திய ராஜ் என்பவர் உதிர்த்த முத்துக்கள்லாம் என்ன அப்படின்னா, நம்ம சாதியை ஒழிக்கணும் அப்படின்னா ஸ்கூல்ல ஏன் சாதி சான்றிதழை கேட்கறீங்க, அதை முத கேட்காதீங்க, அப்படி கேட்காம இருந்தாலே சாதி ஒழிஞ்சிடும் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்படி சாதியை ஒழிக்க ஒரு பக்கம் புரட்சி பேசினாலும் இன்னொரு பக்கம் ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆண்ட பரம்பரை ஆள போகிறது அப்படின்னும், எல்லோருக்கும் ஒரு அடையாளம் உண்டு, அந்த அடையாளத்தை தான் நாங்க பெருமையாக பேசுகிறோம் அப்படின்னு சொன்னவர் தான் இந்த ராஜ். இதே ராஜ் முன்பு நிறைய மாநாடுகளை நடத்தியிருக்காரு. இது வந்து 6வது மாநாடு. இந்த முந்தைய மாநாடுகள்லாம் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் கலந்து கொண்டு பேசியிருக்காங்க. இந்த மாநாட்டுல பேசிய ராஜ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடையில அமர்ந்திருக்கும் போதே பவானி சாகர் தொகுதியை தனி தொகுதியாக அறிவித்த பிறகு எங்களுடைய சமூகம் முற்றிலுமாக அரசியலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கு, துரத்தி அடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்காரு. தனித்தொகுதி முதல்ல எதுக்கு, ஏன் வந்து தலித்துகளுக்கு தனித்தொகுதி அப்படின்னு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அரசியலற்ற பேச்சாக தான் நம்ம இதை வந்து பார்க்க முடிகிறது. காலம் காலமாக சாதிய கட்டமைப்புகள்னால இறுகி ஒடுக்கப்பட்டோரை இந்த கட்டமைப்புகள்ல இருந்து வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை ஜனநாயக வழி மூலமாக கொடுப்பதுக்கு தான் தனித்தொகுதி அப்படின்னு வந்து ஒண்ணு உருவாக்கப்பட்டது. சரி, தமிழ்நாட்டுல மொத்தமாக 46 தனி தொகுதிகள் இருக்கு. அரசியல் கட்சிகள் பொறுத்தவரை, அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை தனி தொகுதிகளை தவிர்த்து தலித்துகளுக்கு பொது தொகுதிகள் எத்தனை அரசியல் கட்சிகள் வந்து ஒதுக்குகிறது? அப்படியே பொது தொகுதிகளை தலித்துகளுக்கு ஒதுக்கினாலுமே கூட அந்த தொகுதியில வெற்றி பெற்று வெளியில வந்தா அமைச்சரவையில எத்தனை அரசியல் கட்சிகள் தலித்துகளுக்கு இடம் கொடுக்கிறது? இது வந்து ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான், கேள்விக்குறியாக தான் இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒரு கட்டாயமான விதிமுறைகளை ஏற்படுத்தி இதன் மூலமாக ஜனநாயகத்தின் வழியாக அதிகாரத்தை அடைவதற்கு தலித்துகள் வந்து என்னதான் முயற்சி செய்தாலும் இதற்கான கட்டமைப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தாலுமே கூட அவ்வளவு எளிதாக அந்த அதிகாரத்தை தலித்துகளால் பெற முடியாத ஒரு சூழல் தான் தற்போது வர நிலவுகிறது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நிகழ்காலத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா கூட ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்களுடைய இருக்கைகள்ல, அதாவது ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் தலித் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்களுடைய இருக்கைகள்ல இன்னுமுமே அமரக்கூட முடியாத ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. ராஜ் பேசிய பிறகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மைக்கை பிடித்து பேச ஆரம்பிக்கிறாரு. ராஜ் பேசிய பேச்சுக்கு எந்த ஒரு மறுப்புமே தெரிவிக்காம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் ஒரு அரசியல் புரிதலற்ற ஒரு பேச்சை பேசியிருக்காரு அப்படின்னும் எந்த இடத்துலையும் அவர் குறிப்பிடல. அதற்கு பதிலாக அவர் கிட்டத்தட்ட 25 நிமிடங்கள் வந்து அந்த மேடையில பேசியிருப்பாரு. அதுல 19 முறை ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் அப்படின்னு அவருடைய பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சாதி பெயரை வந்து குறிப்பிட்டு தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த ராஜ் என்கிற இந்த ராஜ் கவுண்டர் 2010ல இருந்து 2013 இந்த காலம் கட்ட வர இளைஞர் அணியில ஒரு உறுப்பினராக இருந்தாரு அப்படின்னு அவருடைய பெருமையை வந்து பேச ஆரம்பிக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். இளைஞர் கூட்டம் அந்த மாநாட்டுல அவ்வளவு பேர் இருந்தாங்க. இந்த இளைஞர் கூட்டத்துக்கு முன்பாக இந்த சாதி பெயரை வந்து குறிப்பிட்டு அவ்வளவு முறை வந்து பேசியிருப்பது, அதுவும் அழுத்தமாக பேசியிருப்பது பெரும் வந்து சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. சமூக நீதி பேசக்கூடிய திமுகவுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக தான் பார்க்கப்படும். 1979ஆம் ஆண்டு செங்கோட்டையில சுயமரியாதை இயக்கம் சார்பாக ஒரு மாநாடு நடைபெற்றது. அதுல பெரியார் உட்பட பல தலைவர்கள் தங்களுடைய பெயருக்கு பின்பாக இருக்கக்கூடிய சாதியை துறக்கணும் அப்படின்னு அந்த மாநாட்டுல முடிவெடுத்தாங்க. அதன்படியும் வந்து செய்தாங்க. இதுல குறிப்பா பெரியார் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மக்களிடையே பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே அவர்களது குணம், அறிவு, தன்மை முதலியவை ஒன்றும் தெரியாமலே அவர்களை பிரித்து வேற்றுமையாய் நினைக்க தகுந்த மாதிரியில் அர்த்தமற்ற பிரிவினைகளை காட்டும் வித்தியாசங்களை ஒழித்தாலொழிய நமது நாட்டில் மக்கள் ஒன்றுபட்டு ஒரே லட்சியத்திற்கு உழைத்து வாழ முடியாதகையால் அவ்வித்தியாசங்களை காட்டும் பெயர்களும் குறிகளும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பது ஒற்றுமையையும் சமத்துவத்தையும் விரும்பும் யாவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டதே ஆகும் அப்படின்னு சுயமரியாதை இயக்க மாநாட்டை பற்றி குடியரசு இதழில் தலையங்கம்ல வெளியாகியிருந்த பெரியாரினுடைய வார்த்தைகள் தான் இதெல்லாம். சரி, இந்த மாநாட்டுல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டதற்கு முக்கிய காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் கொங்கு மண்டலத்துல கிட்டத்தட்ட 17 தொகுதிகள் மட்டும்தான் கைப்பற்றியிருந்தாங்க. அங்க மொத்தமாக 57 தொகுதிகள் இருக்கு. எப்படியாவது கொங்கு மண்டலத்தை தன்னுடைய பக்கம் வந்து ஈர்த்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சாதிய மாநாட்டுல துணை முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டார் அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்து எழுந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா அதிமுக பக்கம்தான் பெரும்பாலான கொங்கு மண்டல பகுதிகள் வந்து இருக்கிறது. ஈரோடு, சேலம் போன்ற இந்த பகுதிகள்லாம் திமுக வசம் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாநாட்டுல அவர் கலந்து கொண்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுல ராஜ் என்கிற ராஜ் கவுண்டர் அவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னா, சமூக நீதி பேசின பெரியார் அவர்களுடைய சொந்த மண்ணான ஈரோட்லேயே சாதிக்கான ஒரு மாநாடை நடத்தி அந்த மாநாட்டுக்கு வெள்ளட்டும் சமூக நீதி அப்படின்னு ஒரு பெயரை வச்சுட்டு அந்த மாநாட்டுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அழைத்து வந்து பேச வைத்துதான் மிகப்பெரிய சாதனையாக நம்ம வந்து பார்க்க முடிகிறது.